அதனால் நான் இன்னையிலேருந்து நான் எடுத்திருக்க முடிவு, என்னால் முடிஞ்சது மதியம் எல்லாருக்குமே ஒரு இப்போ 50 பேர்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். டெய்லி மதியம் பசின்னு வர்றவங்க எல்லாருக்குமே கேகே நகரில் என்னோடய ஆஃபீஸ்க்கு எல்லாருக்குமே நான் சாப்பாடு போடுறேன். நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்க பக்கத்தில் யாராக பசின்னு சொன்னால் தயவுசெய்து எல்லாருமே சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன்னா அதை விட வேறு எது சிறந்தது எனக்கு தெரியல. எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து நான் ஐயாவோட இறப்புக்கும் வந்திருந்தேன். எனக்கு நான் இப்போ வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நான் நிறையா பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு, கேப்டன் ஐயா எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நிறையா கேட்டிருக்கேன். நானும் நிறையா வந்து சென்னைக்கு வந்த புதுசில் எனக்கு சாப்பாடே வந்து வெறும் சும்மா ஒரு 50 பக்கடா, ஒரு வாட்டர் பாக்கெட்டு, இதுதான் என்னோடய சாப்பாடு. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு மீடியா எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே, நம்ம ஐயாக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து பசின்னு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து வயிறார சாப்பாடு போட்டிருக்காரு. அதனால் நான் இன்னையிலேருந்து நான் எடுத்திருக்க முடிவு, என்னால் முடிஞ்சது மதியம் எல்லாருக்குமே ஒரு இப்போ 50 பேர்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். டெய்லி மதியம் பசின்னு வர்றவங்க எல்லாருக்குமே கேகே நகரில் என்னோடய ஆஃபீஸ்க்கு எல்லாருக்குமே நான் சாப்பாடு போடுறேன். அது வந்து சரி ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். பசின்னு வர்றவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக என்னோடய ஆஃபீஸ் கீழே வாங்க, கேகே நகரில். நான் இப்போது வீடியோ நான் இப்போ போடுறேன். எல்லாருமே வந்து வயிறார பசிக்கு சாப்பிட்டு போகணும், அதுதான் என்னோடய ஆசை, ஐயாவோட ஆசையும் அதுதான். கேப்டன் சாருக்காக என்னால் முடிஞ்சது இதுதான். என்னோடய வாழ்நாள் ஃபுல்லாக நான் இதை பண்ண போகிறேன். மதியம் எல்லாருக்குமே சாப்பாடு, இதுக்கப்புறம் வர எனக்கு அப்புறம் வர சந்ததிகள் எல்லாருமே பண்ணணும். இதை பார்த்து நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்க பக்கத்தில் யாராக பசின்னு சொன்னால் தயவுசெய்து எல்லாருமே சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன்னா அதை விட வேறு எது சிறந்தது எனக்கு தெரியல. ஏன்னா நான் பசியில் கஷ்டப்பட்டிருக்கேன், இதெல்லாம் நிறையா தெரியும், உங்கள் மீடியாவுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ ரீல்ஸில் நம்ம எல்லாத்துலேயும் பார்க்க பார்க்க கேப்டன் ஐயா வந்து இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டார், சாப்பாடு போட்டார், சாப்பாடு உதவியை தாண்டி பசி பசி பசின்றவங்களுக்கு சாப்பாடு போட்டாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் நான் இன்னிலேருந்து அந்த முடிவு எடுத்திருக்கேன். இன்னிலேருந்து என்னோடய வாழ்நாள் ஃபுல்லாக வந்து மதியம் எல்லாருக்குமே சாப்பாடு போட போகிறேன். நன்றி, வணக்கம், thank you.